மூன்று பேரை இங்க காட்டுகிறார் நமக்கு. பிரபஞ்சம் அழிந்து முடிந்து விட்ட தருணம். அந்த தருணத்தில ஜகம் ஏழும் அழித்து உண்டான் உறங்கிக் கொண்டிருக்கிறான். அதாவது இந்த ஏழு உலகங்களையும் காப்பாற்றி அதை வாயிலே காட்டியவனாகிய திருமால் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அதை அழித்தவனாகிய ஈசனோ இன்னமும் உன்மத்தம் அடங்காமல் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறான். பிரமன் இதை மீண்டும் எப்படி உருவாக்குவது என்கிற அந்த விதத்தை உணர்ந்து கொள்கிறான் தனக்கு உள்ளே இருக்கக்கூடிய கலைவாணியிடமிருந்து. அந்த கணத்தை நம் கண் முன்பாக நிறுத்தி குமரகுருபரர் என்ன சொல்லுகிறார்? உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே. அவனுக்கு உண்டாக்க வேண்டும் என்கின்ற சுவை எங்கிருந்து உருவாகிறது? நாக்கிலே நீ இருப்பதனாலே அந்த சுவையின் காரணமாக ஞானத்தை எய்தி வேதத்தை உணர்ந்து அந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற படைப்பின்படி இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறான் பிரமன். அவனுக்கு சுவை கொடுக்கக்கூடிய கரும்பாக இருக்கும் சகலகலாவல்லியே என்று இந்த முதல் பாடலை நிறைவு செய்கிறார் குமரகுருபரர்.